கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்தினேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகள் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம் இந்த காலை நேரத்தில். ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஞானவான்கள் யார்? அவர்களை எங்கே பார்க்க முடியும்? ஞானவான்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை எழுதின நம்முடைய முற்பிதாக்கள், தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள், தீர்க்கதரிசிகள். பிரியமானவர்களே, அவர் மூலமாக தேவன் நமக்கு இந்த போதனையை தந்திருக்கிறார். ஞானவானுடைய போதனை ஜீவ ஊற்று. தேவன் நமக்கு அருளிய போதனையை நாம் வாசிக்க, அதை விசுவாசிக்க, நம்முடைய வாழ்க்கையை அப்பியாசிக்க அப்பியாசிக்க அந்த ஜீவ ஊற்று ஊறிக்கொண்டே இருக்கும். ஞானவானுடைய போதனையினால் நம் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று சொல்கிறது. இந்த உலகத்தில் எவ்வளவோ மரணக்கண்ணிகள் காணப்படுகிறது. சாத்தான் ஒவ்வொரு மனிதருக்கும் குடும்பத்திற்கும் மரண கண்ணிகளை வைத்திருக்கிறான். அவருடைய சூழ்ச்சிகள், தந்திரங்கள், ஏமாற்றுத்தனங்கள். நானும் நீங்களும் தப்ப வேண்டுமென்றால் இந்த போதகம் பிரியமானவர்களே, இந்த ஞானவானுடைய போதகம் மரணக்கண்ணிகளுக்கு நம்மை தப்ப வைக்கும். அப்படின்றால் இந்த போதகத்தை நான் படிப்பது நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான காரியமாய் காணப்படுகிறது பிரியமானவர்களே. இதை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை வாசிங்கள்.
தீர்க்கதரிசியுடைய புத்தகங்களை வாசிங்கள். தேவன் நமக்கு அருளிய எவ்வளோ வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, எச்சரிப்பின் செய்தியில் காணப்படுகிறது. அதை வாசித்து அதை புரிந்து உணர்ந்து நாம் உலகத்திலே வாழ்வோமானால் நிச்சயமாய் அது கொரோனாவாக இருக்கட்டும், பூமி அதிர்ச்சியாக இருக்கட்டும், பெரிய அழிவாய் இருக்கட்டும், கடல் கொந்தளிப்பாய் இருக்கட்டும், இந்த உலகத்தில் வரக்கூடிய ஆபத்துகளுக்கு நாம் நிச்சயமாய் தப்ப முடியும் என்று நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனவே ஒரு நாளும் போதத்தை மறவாதிருங்கள், வாசிங்கள், சிந்திங்கள், செயல்படுங்கள். நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நாங்கள் இந்த உலகத்திலே தப்ப வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே இந்த போதத்தை நீர் தந்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் சாமி. அந்த போதத்தை வாசித்து சிந்தித்து அதன்படி செயல்பட இந்த மரணத்தின் கண்ணிகளுக்கு நான் தப்ப கிருபை தாரும் சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளுடைய குடும்பங்களை வாழ்க்கையை சந்திங்க. தேவையில் பாரங்கள், பலவீனங்கள், வியாதிகள் எல்லாற்றையும் ஆண்டவரே மாற்றி தகப்பனே, உம்முடைய போதத்தை படிப்பதனால எல்லா இக்கட்டிலிருந்து அவர்களை விலக்கி பாதுகாத்து அந்த நித்திய காலமாய் ஊறக்கூடிய ஜீவ ஊற்றை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.